தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தவெகவில் இணைய போவதாக சொல்லப்படும் முக்கிய அரசியல் புள்ளி யார்? மாநாட்டை பற்றி பொதுமக்களின் கருத்துக்கள் வாங்க பார்ப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு எங்க நடக்குதுன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. அந்த விக்கிரவாண்டி வந்து தென் மாவட்டங்களை இணைக்க கூட சாலைக்கு ஒரு 800 மீட்டர் தொலைவுல தான் அந்த மாநாடுக்கான ஏற்பாடு போயிட்டு இருக்கு. அதுலயும் பொதுமக்கள்லாம் நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. இப்ப தீபாவளி டைம் நிறைய பேர் இப்ப சென்னையை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால அங்க எதுவும் நெரிசல் ஏற்படாதான்னு கேட்டாங்க. சொல்ல போனா மாநாடு நடக்கிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடியே விழுப்புரம் மாவட்டம் அது சுத்தி உள்ள மற்ற மாவட்டங்களா இருக்க எல்லாருமே 10,000 இருந்து 12,000 பேர் டெய்லியும் அதை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. அதனால அவங்க என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, பொதுமக்கள் வரக்கூடாது, நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி மாநாடுக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க உள்ள விவசாயிகள் வந்து எப்படி இந்த இடத்த கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுதுன்னா, அந்த விவசாயிகளோட உறவினர் ஒருத்தர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கான்னு சொல்லப்படுது. அவரோட ரிக்வெஸ்ட்க்கு என்னங்க தான் இவங்க அவங்களோட வேலைகளை ஒரு மாசத்துக்கு குத்தகை கொடுக்கறதா சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க இன்னொரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. என்னன்னா, விளைநிலங்களை திருப்பி அதே மாதிரி எங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுத்துடணும், நீங்க என்ன பண்ணாலும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி சரி செஞ்சு கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில தினங்கள்ல விஜய் அவர்கள் வந்து அந்த இடம் கொடுத்த விவசாயிகளுக்கு ஒரு விருந்து வைக்க போறதா சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல. அப்புறம் விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து ஒரு 100 அடி கொடிக்கம்பம் இருக்கு, அதை ஏத்திட்டு தான் வந்து விழாவே ஆரம்பிப்பான்னு சொல்லப்படுது. அந்த 100 அடி கொடிக்கம்பம் இருக்கிற இடம் வந்து 10 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுக்கப்பட்டதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சியோட மாநாடு நடக்க போகுதுன்னா அந்த கட்சி அதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு press meet அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனா இன்னும் தவெகல அந்த press meet இன்னும் அரேஞ்ச் பண்ணல, இன்னும் ஒரு சில தினங்கள்ல அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுமக்கள் எங்க வரணும் உட்காரணும், அரசியல் தலைவர்கள் எங்க வந்து அமரணும், மீடியாக்கள் எங்க இருக்கணும், எப்படி வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது வந்து விஜய் அவர்கள் வந்து press meet கலந்துகிட்டு சொல்ல போறாரா, இல்ல அவர் கட்சியில உள்ள முக்கிய தலைவர் யாராவது சொல்ல போறாங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டேஜ் எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, ஒரு 800 மீட்டருக்கு ரேம்ப் வாக் போற மாதிரி ஒரு வடிவமைப்பு பண்ணிருக்காங்க. அந்த ரேம்ப் வாக்ல விஜய் அவர்கள் நடந்துகிட்டே பேசுற மாதிரி அவர்களோட தொண்டை கிட்ட ஏற்பாடு பண்ணிருக்காங்க. மாநாடு சரியா சாயங்காலம் 4 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நடக்க போறதா சொல்றாங்க. அதுல வந்து விஜய் அவர்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் யாரும் குடிச்சிட்டு வரக்கூடாது, சின்ன குழந்தைங்க, முதியோர்கள் அவங்க தவிர்த்துருங்க, கூட்ட நெரிசலா இருக்கும், அதனால வராதீங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி அவர்கள் தொண்டர்களாகட்டும் ரசிகர்கள் எல்லாருமே வந்து குடிக்காம வரணும், ஒழுக்கமா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஏற்பாட்டையும் அவர் சொல்லியிருக்காரு.
மாநாட்டுல விஜய் அவர்கள் சரியா 6 மணிக்கு பேச போறதாகவும் 2 மணி நேரம் அவரோட ஸ்பீச் இருக்க போறதா சொல்லுது. அந்த ஸ்பீச்ல அவரு அவங்களோட கொள்கையை பத்தி சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. எதிர்கட்சியை பத்தி பேசுவாங்களா, ஆளுங்கட்சியை பத்தி பேசுவாங்களா, இல்ல பிஜேபியை பத்தி பேசுவாங்களா, இது மாதிரி அவர் என்ன கருத்துக்கள் பேச போறாங்கிறது ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். ஏன்னா இப்ப அரசியலுக்கு வராங்கன்னா மற்ற கட்சிகளை பத்தி பேசிதான் ஆகணும். அவங்க கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சின்ன பிழை இருக்கலாம், அதை அவர் எடுத்து சொல்லுவாரா, மக்களுக்கு எந்த வகையில விஜய் அவர்கள் முதலமைச்சராகி உதவி பண்ணுவாங்கிறத சொல்லுவாரா, அது ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் 2026 தேர்தல்ல தனிச்சு நிற்பாரா இல்ல கூட்டணி வச்சுப்பாராங்கிற கேள்வியே மக்கள் மத்தியில போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல சீமான் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, நான் வந்து என் தம்பிக்காக குரல் கொடுப்பேன், தம்பிக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப விஜய் அவர்கள் சீமான் கூட சேருவாரா சேர மாட்டாராங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்களோட மகன் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போதா ஒரு தகவல் வந்துச்சு. இப்ப இன்னொரு தகவல் என்ன வந்திருக்குன்னா, திரு ஓபிஎஸ் அவர்களே தமிழக வெற்றி கழகத்துல இணைய போவதா சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல. இப்ப மாநாட்டுக்கு ஏற்பாடு போயிட்டு இருக்காங்க, மாநாடு நடக்க போது எல்லாம் ஓகே. அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல ரியல் எஸ்டேட்காரங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பேரும், விஜய் அவர்கள் மாநாடு நடத்தின இடம் அப்படின்னு சொல்லி பல லட்சத்துக்கு அந்த இடத்த விற்க போறதா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் சென்டிமெண்ட்டுக்காக அங்க ஒரு ஆபீஸ் கட்ட போவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா அந்த கொடிக்கம்பத்தை வந்து 10 வருஷத்துக்கு அந்த இடத்த வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காரு. அப்படி இருக்கப்ப ஒரு சென்டிமெண்ட்டுக்காக ஒரு ஆபீஸ் அங்க கட்டலாம்னு சொல்லப்படுது. விஜய் அவர்கள் நிறைய விளக்கம் வந்து இந்த மாநாட்டில் தரப்போறதா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவரோட கட்சி கொடியை பத்தியில உள்ள விளக்கத்தையும் இந்த மாநாட்டில் சொல்ல போறதா தெரியுறாங்க. விஜய் அவர்களோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Stay tuned with.